Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஆட்டுக்குடல் கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடல் குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸி. ஆனால் அதை வந்து க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம். க்ளீன் பண்ண ஆள் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் சாப்பிடணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் க்ளீன் பண்ணி கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. எனக்கு எப்போவுமே அம்மா தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அழகாக அதில் குச்சியெல்லாம் விட்டு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து உப்பும் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் மீடியமான தண்ணி ஊற்றணுன்னா அந்த எவ்வளோ கறி இருக்கோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா அதுக்கு மேலே ஊற்றிட்டோன்னா ரொம்ப பொங்கி பொங்கி வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மசாலாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் இல்லை ஆறு ஏழு விசில் கூட விடலாம், பயம் இல்லை. இது வந்து வேகாது, ரொம்ப சாஃப்டாக தான் ஆகும், குழஞ்செல்லாம் போகாது. இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அன்னாச்சி பூவில் வந்து ரெண்டு பீஸ், ஒரு முழு அன்னாச்சியில் ரெண்டே பீஸ் மட்டும்தான் அது போட்டுக்கலாம். கடல் பாசி, கொஞ்சமாக லவங்கம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சு செய்யணும், இல்லைன்னா மசாலா வந்து கருகிடும். இப்படி திரும்புறதுக்குள்ளேயும் நம்ம மசாலா வந்து கருகிடும். ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான். முந்திரி ஒரு நாலு முந்திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது வந்து முந்திரி இல்லைன்னா பொட்டுக்கடலை வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ தேங்காய் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். நான் இது வந்து ஒரு ஆறு பேருக்கு செய்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வீட்டில் ஆள் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு, நான் மசாலா எவ்வளோ போடுறோமோ அதை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அது சும்மா லைட்டாக சூடு ஏறுனா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் அது இருக்கட்டும், ஆறட்டும். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சிக்கலாம். இது வந்து நான் ஒரு ஒன் வீக்குக்கு எப்போவுமே அரைச்சி வச்சுப்பேன். அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டா எந்த நேரம் வேணாலும் நம்ம டக்குன்னு எடுத்து செஞ்சுக்கலாம். இல்லைன்னா பூண்டு உரிக்கணும், இஞ்சி உரிக்கணுன்றதே லேட் ஆகிடும். நம்ம வீட்டிலையே இருந்து சமையல் செய்கிறோன்னா கூட நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தெரியாது. அந்த நேரத்தில் இஞ்சி பூண்டெல்லாம் உரிக்கணுன்றப்பவே டென்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா, பட்டை லவங்கத்தூள் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா எப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் கவலையே இல்லை. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அரிஞ்சோமா டக்குன்னு சமையல் செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளும் கஷ்டப்பட தேவையில்ல, அவங்களும் ஹாப்பியாக சாப்பிட்ருவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிலையே அதே ஜார்லேயே வந்து ஒரு சின்ன ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு நாலு வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயமே ஒரு நாலு வெங்காயம், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயமும் நாலு தான் போட்டிருக்கேன். இந்த வாட்டி வந்து தக்காளியும் நாலு தான் போட்டிருக்கேன். தக்காளி நாலு, வெங்காயம் நாலு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக தக்காளி வந்து வதங்கிடும். இப்போ கறி வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மசாலாவில் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சேன்னா அதில் கொஞ்சம் வெந்துடும். ஒரு சில டைம் முத்தின கறியாக இருந்தால் வேகாது. அப்போ வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா போட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி சமையல் செய்கிறப்போ எப்போயாச்சும் ஹெல்ப் பண்ணுவான். அது வந்து நீ இந்த மசாலாலாம் நீ போட்டு கொடுத்துரு, நானே தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுன்னு இருக்கிறாரு. இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுறாராம் மம்மிக்கு. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்து இந்த கறியோடு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே நம்ம மசாலாலாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது இப்போது வந்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிட்ட பிறகு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இல்லாமல் நைஸாக இருக்கணும். இந்த மாதிரி மசாலாலாம் வறுத்து சேர்த்தா குழம்புக்கு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். மசாலா அரைக்கும் போதே நல்லா வாசனையாக இருந்தது. இது வந்து வீட்டில் அரைக்கிற குழம்பு பொடி, மிளகாய் பொடி, மிளகாய், தனியா, மஞ்சள் தூள், இது மூணையும் ஒன்றா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம். நல்லாயிருக்கும் இது. அதில் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கல. இது வரைக்கும் தான் போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். போதும் வெந்தது, பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால இன்னும் கொஞ்சம் வெந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு ரெண்டு விசில் வந்ததும் இறக்கிடலாம். இப்போ அடுத்தது இதுக்கு காம்பினேஷன் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், களிக்கும் நல்லாயிருக்கும். களினாலே விருப்பமாக சாப்பிடுவாங்க. களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எப்போவுமே சாதம் வடித்ததுமே அந்த தண்ணியை வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு போதும். அந்த தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு களி சின்ன சின்னதாக ரெண்டே பேர் தான் சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு சாதம் எடுத்து அதில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிரும். வெந்த சாதத்தை இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ரெண்டு கொதி வந்ததுமே சாதம் குழஞ்சிரும் இல்லையா, அந்த அளவுக்கு போதும். வெந்ததுமே ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு, வெறும் கேழ்வரகு, இதில் வந்து கேழ்வரகு, சோளம், கம்பு இது மூணும் கலந்து மாவு அரைச்சி வச்சுக்குவேன். தண்ணி கொதிச்சதுமே அந்த மாவு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நல்லா பொங்கி மேலே வரணும். தட்டு போட்டு மூடிடலாம். அந்த பொங்கி வரப்போவே நம்ம போட்ட மாவு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக மூடிக்கும். மூடிக்கிட்டதும் அந்த மாவெல்லாம் பிரிஞ்சு போகாமல் கட்டியாக ஒரே இடத்துல இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். அந்த மாவோடு க்ளோஸ் ஆகி அந்த தண்ணி மேலே பொங்கி வர அளவுக்கு தான் அது வேகணுமே. அந்த மாதிரி ஒரு மூணு முறை எடுத்து எடுத்து வச்சு பார்த்துட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். அது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் வேகணும்னு இல்லை. அந்த தண்ணி பொங்கி வழிஞ்சதுமே அந்த தட்டு திறந்துட்டு திரும்ப திரும்ப மூடிக்கலாம். அதுக்கப்புறம் மத்து அப்படியே அழுக்காக அந்த உருண்டையாயிட்டு இருக்கும் மாவு, அந்த மாவு மேலேயே அப்படியே மத்து வச்சு அப்படியே கைவிடாமல் கலரி எடுத்தோன்னா களி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி தொட்டு களியை வந்து உருண்டை பிடிச்சிடலாம்.
தட்டுலேயும் கரண்டிலையும் தண்ணி தொட்டுக்குன்னு அந்த களி ஒட்டாமல் ஈஸியாக இருக்கும்.
உருண்டை பிடி.
சுடு சுடும் கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து வச்சு பிடிச்சிக்கலாம். இதை போட்டோன்னா கரெக்டாக ரெண்டு உருண்டையும் குட்டி உருண்டை என் சின்ன பையன் வந்து சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு குட்டி உருண்டையும் வரும். எப்போவுமே இதுதான் அளவு, இவ்வளோ தான் செய்வேனே, அவ்வளோதான் சாப்பிடுவாங்க வீட்லேயும். களி வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு, ஹெல்த்தி தான். ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ராகி எந்த விதத்துலலாம் கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த விதத்துலலாம் நான் செஞ்சு கொடுத்துருவேன். என் சின்ன பையன் மட்டும் களி சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு ஒரு குட்டி களி வந்து அவனுக்கும் செஞ்சு கொடுத்துருவோம். கீரை குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து களி வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட் இருந்தால் அவங்களுக்கு தாராளமாக இந்த களி கொடுக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் திரும்பவும் சிம்மில் கொதிக்க வச்சுக்கோங்க. எனக்கு போதும், இந்த அளவுக்கு இருந்தால் தான் இப்போவும் நைட்டுக்கும் சாப்பிட சரியாக இருக்கும். குழம்பு வந்து சரியான வாசனையாக இருந்தது செய்யும் போதே. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், குடல் கறி கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. களியோடு வச்சு சாப்பிட்றப்போ அட்டகாசமாக இருந்தது. ரைஸோடவும் சூப்பராக இருந்தது. நம்ம சேனலில் சமையல் வீடியோவும் டைலரிங் வீடியோவும் தான் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் டைலரிங்காக இருந்தீங்கன்னா என்னுடைய டைலரிங் ஸ்டிச்சிங் வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாளைக்கா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.